Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு ஒரு நல்ல வீடியோ, எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரை ரொம்ப நாளாக க்ளீன் பண்ண சொன்னா இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்து இன்னைக்கு க்ளீன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம்.
இதை அதாவது பாத்தீங்கன்னா காரு வாங்கும் போது உங்க இன்டீரியர் கிளீன் பண்ணி கொடுத்ததுதான் நவம்பர் மாசம் கொடுத்தாங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நம்ம உள்ள வந்து கிளீன் பண்ணல.
ஆமாம்,
வெளியே சுத்தம் பண்றோம், கழுவுறோம், இதெல்லாம் பண்றோம். உள்ள வந்து நம்மளால கிளீன் பண்ண முடியல, டைமும் இல்ல. ஸோ இன்னைக்கான டைம் வந்து வந்திருக்கு. அதுக்கு டைம் வந்து
என் கார் என்ன நிலமையில இருக்குங்கிறத நீங்கள் ஃபுல்லாகவே பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உள்ள போலாம்.
நம்ம கார் வரும் அவுட்டு கூட கொஞ்சம் பரவாயில்ல இருக்கும், உள்ளே ரொம்ப மோசமாக இருக்கும். நேற்று மழை பெஞ்சதுனால ஃபுல்லாகவே தண்ணி வந்துச்சா, அதை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணி வெளியே மட்டும் ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிட்டேன். இங்கே
இதுக்குள்ள பாருங்க சாக்லேட் கவரு,
முட்டாய் கவர் இந்த பக்கம் பின்னாடி போனோன்னா அதுக்கு மேலே இருக்கும்.
கீழே பாருங்க, அந்த
ஃபுல்லாக dust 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 தான் கீழே வரும். அப்பா, அது நம்ம காலில் குத்துற முள் இந்த மாதிரி நிறையா வரும்.
கீழே இங்க இங்கெல்லாம் முள்ளு இருக்கு பாருங்க.
நம்ம செருப்பில் மாட்டி, அதான் நம்ம செருப்பில் மாட்டி எங்கெங்கெல்லாம் மாட்டி இருக்கு வரும் முள்ளு. இன்னைக்கு இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறோம்.
க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் இந்த ப்ராடக்ட் தான் எடுத்திருக்கோம். இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ்லாம் வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்த்துட்டு வாங்க. கார் இன்டீரியர் ஃபுல்லா க்ளீன் பண்றதுக்கு நாங்க அகாரோவோட HVC1081 cordless rechargeable car vacuum cleaner தான் யூஸ் பண்ண போறோம். இந்த vacuum cleaner comes with 100 watts motor, 2800 mAh rechargeable battery and இதோட powerful 100 watts copper winded motor generates 5.5 kPa suction power. இந்த வேக்கம் கிளீனருக்கு மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க, இதை எப்படி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்றதுன்னு. அண்ட் அகாரோ இந்த ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. சோ வாரண்டி கார்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட்ல நம்ம கேரி பண்ணி போறதுக்கு நமக்கு கம்ஃபர்டபுளான கேரி பேக்கும் கொடுத்துருக்காங்க. இதுல நமக்கு எக்ஸ்டென்ஷன் சாஃப்ட் ஹோஸும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பிளெக்சிபிளா இருக்கும். சோ இத காரோட எவ்ரி கார்னர்லயும் இதை நம்ம யூஸ் பண்ணி ஈஸியா வேக்கம் பண்ணிக்கலாம். இதுதான் மெயின் யூனிட். இந்த ரெட் பட்டனை நம்ம பிரஸ் பண்ணா இதை நம்ம ஈஸியா ஓபன் பண்ணிக்கலாம். இதோட steel filter keeps about 99.9% dust particles and prevents them from leaking out. இது மல்டி பர்பஸ் பிரஷ் அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா கிரிவைஸ் நாசில். இதை யூஸ் பண்ணி நம்ம மூளை இடுக்குல எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்டென்ஷன் சாஃப்ட் ஹோஸை நம்ம வேக்கம் கிளீனரோட ஒன் பார்ட்ல கனெக்ட் பண்ணிட்டு அனதர் பார்ட்ல நம்ம மல்டி பர்பஸ் பிரஷை கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி நம்ம கார் சீட்ஸ்ல இருக்கிற டஸ்ட் அண்ட் ஃப்ளோர் கார்பெட்ஸ்ல இருக்கிற டஸ்ட் எல்லாமே சூப்பரா க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இந்த வேக்கம் கிளீனர்ல இருக்கிற strong motor and powerful suction capacity நம்ம கார்ல இருக்கிற ஆல் டர்ட்டையும் சக் பண்ணி நம்ம காரை கிளீனா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. கார்ல நம்ம க்ளீன் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கிற கார்னர் பிளேஸ் எல்லாமே இந்த கிரிவைஸ் நாசில வச்சு நம்ம ஈஸியா க்ளீன் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இந்த பிளேஸ் எல்லாம் நம்ம கை வச்சு க்ளீன் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். பட் இந்த கிரிவைஸ் நாசில யூஸ் பண்ணி ஈஸியா இங்க எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம க்ளீன் பண்ண டஸ்ட் எல்லாமே இந்த பின்ல போய் ஸ்டோர் ஆயிரும். இந்த ஸ்டீல் ஃபில்டர் எடுத்துட்டு நம்ம இந்த டஸ்ட் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம காரோட இன்டோர்ல மட்டும் இல்லாம அவுட்டோர்லயும் ஏதாவது டஸ்ட் இருந்துச்சுனாலும் இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதுல சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதுல சார்ஜர் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர்ல எரியுதுல அதுதான். இந்த product can be recharge with inbuilt 1.2 meter of AC power cord and இதை நம்ம 4 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணாலே போதும், 20 மினிட்ஸ் கார்ட்லெஸ் யூசேஜ் நமக்கு கொடுக்குது. இந்த ப்ராடக்ட் எங்களுக்கு காரை க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் நான் அமேசான்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிருக்குன்னு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு. ஸோ அஸ்வின் வந்து கொஞ்சம் முன்னாடி இது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை முடிச்சுட்டு நம்ம வந்து காரை வந்து இன்னைக்கு வாஷ் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ மண்ணாக குப்பையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஃபுல்லாக வாஷ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம்
எனக்கு சொதப்பல் இருக்கு. இல்லை, எல்லாம் பாதி முடிஞ்சுச்சு.
காரை வந்து.
ஆனால் இது ஒரு மேட்டு இருக்கிறதுலே ரொம்ப நம்ம பண்ணுற எல்லா அழுக்குமே தான் இங்கே தான் வந்து சேருவானுங்க. இது வந்து வந்து தெரியுதா?
ஏன்னா அத்தனை அந்த மழை வந்துச்சுன்னா அந்த அப்படியே சேத்தை அப்படியே மிதிச்சுட்டு உள்ளே வர்றது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே இதில் தான் வருது.
கல் தட்ட தட்ட வந்து தட்ட தட்ட வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. இதை வந்து எங்கேயாவது போட்டு ஒரு இடத்துல தட்டணும் வெயில். இன்னொன்று நம்ம வண்டியை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே க்ளீன் பண்ண முடியாது. இங்கே வாட்டர் தண்ணி பக்கெட்டை கொண்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம ஓனர் அண்ணன் வீட்டு இருக்குது, அவங்கக்கிட்ட பக்கெட்டு தண்ணியை வாங்கிட்டு அங்கே போய் நின்று சாறு துடைப்பாங்க.
நானா
ஆ அண்ணா நானா நீ தான் எவ்வளோ இந்த மேட்டெல்லாம் பாரு. ஒன்று இந்த 3 மேட்டை எடுத்துகிட்டு போ, நான் கார் எடுத்துகிட்டு வரேன். இல்லை கார் எடுத்துகிட்டு வா, நான் மேட் எடுத்துகிட்டு போகிறேன். என்ன பண்ணுற?
கார் எடுத்துட்டு வரேன்னு எனக்கும் ஆசை தான்,
எடுத்துகிட்டு வா,
கொஞ்சம் கஷ்டம்.
எடுத்துகிட்டு வா.
வேணாம் வேணாம், நீயே எடுத்துட்டு வா.
அப்புறம் மேட்டை எடுத்துகிட்டு போ. மேட்டை கொண்டு நாங்கள் முன்னாடி ரோட்டில் போடுறோம்.
குழந்தைங்களாம் வேறு வந்துட்டு இருக்காங்களா, அதனால கார் தொட மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஓட்டி பழகினாதான் தான் ஓட்ட முடியும்.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி கற்றுட்டு இருக்கேன், கற்றுப்போம்.
நீ போய் சிவா கிட்ட போயிட்டு இந்த இது என்னது பக்கெட்டில் தண்ணியும் மட்டும் வாங்கி நம்ம இங்கே போட்டு கழுவிக்கலாம்.
ஆ சரி வாங்கிட்டு வரேன். இப்போ வந்து காரை நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு சூப்பராக பண்ணிட்டோம்.
நீட்டாயிடுச்சு
ஃபுல்லாகவே நீட் ஆயிடுச்சு.
முன்னாடி. இதுக்கப்புறம் அந்த மேட்டை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு, மேட்டு ஃபுல்லாக மண்ணாக இருக்குது.
முன்னாடியும் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம் இந்த வேக்கம் கிளீனர் வச்சு.
என்ன எல்லாத்தையும் பண்ணிட்டோம் பண்ணிட்டோன்னுங்கிறியம்மா.
இப்போ நானும் தான் பண்ணேன், நானும் சேர்ந்து சுத்தம் பண்ண ஹெல்ப் பண்ணேன்.
முடிஞ்ச அந்த மேட்டை மட்டும் எடுத்து தட்டி அதெல்லாம். அது மாதிரி காரை வந்து ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி
ஃபஸ்ட்டு காரை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் எங்கள் காருக்கு வந்து தண்ணி முடிஞ்சிருச்சு. ஸோ தண்ணியை ஃபுல்லாக ஃபில் பண்ணணும்.
முன்னாடி வந்து அதான் வாஷர் தண்ணி முடிஞ்சிருச்சு. அந்த தண்ணியை ஊற்றணும்.
எப்படி எங்கள் கார் என்ன ஒரு 6 லிட்டர் தண்ணி குடிக்குமா?
ஆஹா, அது வந்து வாஷரில் இல்லை, இதுதான் இன்ஜினை ரேடியேட்டரில் தான் அன்னைக்கு குடிச்சிச்சு தண்ணி நல்லா.
ரேடியேட்டர்
ஒரு 5 லிட்டர் can தண்ணி நல்லா குடிச்சிச்சு.
அது ஃபுல் மினரல் வாட்டர் தான் ஊற்றணும். நல்லா பியூரான நல்லா தண்ணி தான் ஊற்றணும்.
ஓகே,
சரி ஓகே, நம்ம வந்து கார் க்ளீன் பண்ணிடலாம்.
ஸோ ஃபுல்லாகவே எனக்கு இந்த காரை க்ளீன் பண்ணணும்னு நினைக்கும் போது தான் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும், இன்னொரு பக்கம் நான் க்ளீன் பண்ணி வானத்தை பாருங்க, கரெக்டாக மழை பெய்யும். நேற்று இதே மாதிரி தான் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் விளாக்லேயே சொல்லியிருப்பேன் ஏதோ மழை வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தியா அந்த விளாக்ல?
ம் அப்படியா?
ஆமாம், நான் ஏதோ பார்க்கும்போது சொன்னேன் இன்னைக்கு மழை வரப்போகுது போலன்ட்டு. பார்த்தா அன்னைக்கு சாயந்தரம் ஃபுல்லாக மழை, சரியான மழை.
ஆ சரி ஓகே, போய் ஷாம்பு, அவள்கிட்ட ஷாம்பு இருக்கான்னு கேட்டுட்டு
ஷாம்புலாம் வேணாம், சும்மா நார்மலாக போட்டு தொடக்கலாம். காருக்கு வந்து காரோடைய ஷாம்புவே நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அது மற்ற இடத்துக்கு போனால், அந்த க்ளீன் பண்ணுற இடத்துக்கு போனால் அவங்களே சர்வீஸ் பண்ணும்போது அதான் போடுவாங்க. நம்ம கிளினிக் ப்ளஸ்லாம் போட்டோம்னு வச்சுங்களேன், அது ஒரு மாதிரி எப்படி சொல்ல வெளுத்துருதுன்றாங்க.
அப்போ அதாவது வாங்கலாம்ல.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க சார். அதான் சார் பயமாகவே இருக்குது.
ஆனால் கார்காரவங்களே சொன்னாங்க அந்த நார்மல் ஷாம்பு போட்டு கழுவுங்க,
வெறும் ஷாம்பு மட்டும் போட்டு கழுவுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அதை போட்டால் ஃபேட் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. என்ன யாரு அடிச்சா?
அவ்வளோதானே. இதை அப்படியே போட்டு தொடச்சி விட்றதானா?
அவ்வளோதான், தண்ணி சும்மா ஊற்றி விட்டல, சும்மா போட்டு
ஃபுல்லாகவே நாங்கள் வெளியே மோஸ்ட்லி தொடச்சிட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது.
இப்போதான் ரீசெண்டாக அந்த நான் சொன்னேன் அன்றைக்கி மழை வந்துச்சுன்ட்டு, அன்னைக்கு தான் தொடச்சேன்.
நேற்று தான் மழை வந்துச்சு. நேற்று தான் நாங்கள் துடைக்கல, அதுவே கழுவிருச்சு.
ஏய் நான் கழுவுனே, காலைல கழுவுனதுக்கப்புறம் தான் மழை வந்து, இல்லை மழை வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் தொடச்சேன்.
ஆ காலையில் கழுவுனேன். மழை வந்துச்சு அஸ்வின், மழை நேற்று சாயந்தரம் வந்துச்சு. இன்னைக்கு காலையில் வெளியே போகும்போது காரை வந்து தொடச்சிட்டு இருந்தீங்க, அந்த திட்டு திட்டா இருக்கிறலாம். கரெக்டா?
தப்பு. உங்கள் அம்மம்மா உனக்கு பேன் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல படியில் உட்காந்து, அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்?
ஞாபகம் இல்லை.
சூப்பர்ரா, அருமைடா,
சவா
பெரிய வேலை. ஆனால் இப்போ மழை வரும்னு நான் நினைக்கிறேன். நீ நினைக்கிறேன்?
கண்டிப்பாக வரும். ஏன் இப்போ அடிக்கடி மழை வருதுன்னு தெரில. அவ்வளோ வெயில் அடிக்குது மதியானம், ஆனால் சாயந்தரம் மழை வந்துடுது.
அஸ்வின் வாக்கு வந்து கருணாக்கு மாதிரி. நான் ஏதாவது ஒன்று சொன்னேன்னு வச்சுங்களேன், அது அப்படியே நடக்கும்.
நான் வைக்கட்டா?
என்னது
நான் ஒன்று சொல்கிறேன், அது நடக்குதான்னு பார்ப்போமா?
நீ சொன்ன நடக்காது, நான் சொன்ன நடக்கும்.
உனக்கு எனக்கும் இன்னைக்கு நைட்டு பெரிய சண்டை வரும்.
அது நீ சொல்லவே வேணாம். அது நீ சொல்லலைனாலும் எப்பவுமே வர்றது தானே.
அஸ்வின் சொன்னா, பரவாயில்ல சாரு, இந்த 2 நாள் தான் நம்ம ரொம்ப சண்டை போடாம இருந்தது, இந்த 2 நாள் தான் அப்படின்னு சொல்லி நேத்து தான் சொன்னான்.
நேற்று சொன்னேன், அது சண்டை போடாமல் இருந்ததுனால சொன்னேன், பரவாயில்ல சார் நம்ம இன்னைக்கு சண்டை போடாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன. அடுத்த செகண்ட் கேள்வி கேட்குறா, ஓ பாக்குறியப்ப அப்படிங்கிறா. மனசாட்சி இல்லாதவளே.
எங்க கூட சண்டை வரா, எப்படி சொல்ல, சண்டை போடாம இருக்கவே முடியாது. என்னால சண்டை போடாம இருக்க முடியாது.
தெளிவா சொல்லணும். அதான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன்ல, இப்பவும் சொல்றேன். என் கல்யாணம் ஆனதுலேருந்து நான் ஒரு தடவை கூட அவட்ட சொல்லி சண்டை போட்டதே இல்லை.
அது வேணா கரெக்டா தான். எப்படி சொல்றது, கல்யாணம் ஆனதுல இருந்து
ஆனா வந்த சண்டையே விட்டதில்லை.
அது வேணா உண்மை.
நான் ஏதாவது சண்டை போடுவேன், அதை சார் வந்து பெருசு பண்ணிடுவாரு.
நான் சண்டை போட மாட்டேன், நானா போய்
நான் பூஜை போடுவேன், ஸ்டார்ட் பண்ணுவேன், அவர் வந்து முடிச்சு வச்சிருவாரு.
அவ்வளோதான். என்ன புருஷன்னா சண்டையை முடிச்சு வைக்கணும்ல, நான் முடிச்சு வச்சிருவேன்.
நான் ஜஸ்ட் பேச மட்டும்தான் செய்வேன்.
போதும்.
போதும் போதும். தொட நல்லா என்ன தொடைக்கிற நீ?
ஆமா உட்காந்து தொட சாமி.
தொடங்க அஸ்வின்.
ரெண்டு காலும் பயங்கரமா வலிக்குதுனால மருதமலை ஏறிட்டு வந்ததுல இருந்து ஆமா, அதனால உட்கார முடியல, எழுந்துக்க முடியல.
இல்லை எப்பவுமே நீங்க தான் ரத்தம் கட்டிடுச்சு காலு. 1200 ஸ்டெப்பு நடந்துட்டு வந்தோம்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக அதுதான் பிரச்சனை.
அது இல்ல சொல்றேன், திடீர்னு நடந்தோம் பாரு.
திடீர்னு நடந்தது தான் பிரச்சனை ஆயிப்போச்சு.
ஃபர்ஸ்ட் இங்க வாக்கிங் போயிட்டு இருப்போம் காலைல எழுந்துச்சு இந்த 5 மணிக்கெல்லாம். அப்பெல்லாம் கூட ஓகேவா இருந்துச்சு, தினமும் நடக்கவும் கரெக்டா இருந்துச்சு. இப்போ திடீர்னு போயிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இடையில ரொம்ப நாள் விட்டுட்டோம்.
அட அது என்ன ஆச்சுன்னா எங்களுக்கே வெறுத்துருச்சு.
ஏன்னா அதுவும் எங்க ரெண்டுத்துக்குள்ள சண்டை தான்.
ஓவரா. ஆமாம், அதுவும் சண்டை வந்தா நிப்பாட்டணும். பெருமையாக சொல்லிக்க சாமி,
இல்ல சொல்றேன், எதனால சண்டைனாலதான் நினைச்சேன் அப்படிங்க. ஸோ நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் ஒரு நாளைக்கு எத்தனை சண்டை போடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சண்டை போடும்போது கொஞ்சம் பெருசு. ம் நானும் கேட்குறேன், உங்கள் ஒய்ஃப் உங்ககிட்ட ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சண்டை போடுறாங்க கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து 24 ஹவர்ஸில் அவள் தூங்குற ஒரு 6 ஹவர்ஸ் இல்லை 4 ஹவர்ஸ் சண்டை போடாமல்.
சொல்லட்டும், அப்பதான் நிம்மதியா இருப்பேன்.
ஆஹா, அப்போ தான் சண்டை போடாமல் இருப்பாள். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ சண்டை போட்டு திரும்பி படுத்திருப்பா, அதனால சண்டை போடாமல் இருப்பாள். ஐயோ ஐயோ, சண்டை போட்டு சில டைம்லாம் தூங்கிடுவாளா, அப்பாடா கொஞ்சம்.
ஆனா சண்டை வர்றதே மோஸ்ட்லி இந்த நைட்டு தூங்கும் போதுதான். ஏதாவது சண்டை வந்துடும், அப்படியே பேசாம தூங்கிடும்.
ஆமாம், அப்படி வந்து தூங்கினாதான் உண்டு.
ஆனா காலையில எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காத மாதிரி ரெண்டு பேரும் பேசிப்போம்.
அது இயல்புமா, அது இருக்கனால தான் பொழப்பு ஓடுதுமா ரெண்டு பேருக்குள்ளேயும். உண்மைதானே?
அது மட்டும் இல்ல அது மட்டும் எப்படி அப்ப என்னால பேசாம இருக்க முடியாது. அவனும் எப்படி சொல்றது, அந்த கிண்டல் பண்ணாம நான் பேசாம இருந்துருவேன்.
இருந்தாலையும்
இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து இங்க என்னை நான் பார்ப்பேன்.
வேணுமே வாண்டடா வந்து ஏதாவது ஒன்று,
நான் அவனை பார்த்தோன்னே இந்த கண்ணடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுவான். இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு என்னையும் மீறி சிரிப்பு வந்துடும்.
அவ்வளோதான். அவ சிரிச்சிட்டானா சண்டை க்ளோஸ்.
சிரிச்சுட்டேன் அப்படின்னா உடனே அவன் கலாய்க்கிறதவன் ஆரம்பிச்சிருவான், அப்படியே சண்டை முடிஞ்சிடும். இப்படிதான் எங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு தினமும்.
நம்ம வாழ்க்கை இல்லை, ஊர்ல முக்கா பேர் வாழ்க்கை அப்படிதான் போகுது. அதுவும் நல்லா தானே இருக்கு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
என்கிட்ட எத்தனை பேர் புலம்புவாங்க, என் பொண்டாட்டி இப்படிதான் இப்படிதானே. அதே இந்த படத்துல சொல்லுவாங்க தெரியுமா, டாக்டர் கிட்ட போனோடனே டாக்டர்
இல்ல மணியை நாட்டே சொல்லுவோம், அண்ணா நீங்க கண்டிப்பா நாளைக்கு அஸ்வினை தேடுவீங்கன்னா மேரேஜ் ஆச்சுன்னா.
நானே சொல்லுவேன், உனக்கு ஏதாவது கல்யாணம் ஆச்சா எனக்கு கால் பண்ணு, இப்படி சண்டை போடுறாளா இப்படி சமாதானப்படுத்து. அவனுக்கு தெரியும், அவனே சொல்லுவான்
என்னன்னு
எப்படியெல்லாம் சமாதானமாகணும், இல்லைன்னா என்ன பண்றதுன்னு.
அவங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
சீக்கிரம் எல்லாம் அஸ்வின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேரேஜ் பண்ணணும்.
ஏண்டி
கண்டிப்பா மேரேஜ் பண்ணியே ஆகணும்.
ஏண்டி அவங்களாவது நல்லா இருக்கட்டும்டி.
அப்ப நீ எப்படி இருக்க அஸ்வின்?
நான் சூப்பராக இருக்கேன். அவங்க கொஞ்ச நாள் நல்லா இருந்துட்டு அப்புறமா சூப்பராக இருக்கட்டும்.
ஓஹோ,
இன்னைக்கு நைட்டு சோறு கிடையாது போலயே.
போதும் போதும், 30 வயசு ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன? நீங்களாம் 90s, நீங்கெல்லாம் டக்கு டக்குன்னு மேரேஜ் பண்ணிக்கணும்.
அவங்க என்ன பண்ண மாட்டாங்கிறாங்களா சொல்றாங்க. முடியல. பசங்கெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இல்லை ஏதாவது ஒன்று சாதிச்சுட்டு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி நினைப்பாங்க. அதுக்குள்ள உனக்கு கல்யாணம் பண்ணதே பெரிய சாதனை தாண்டி.
சார் என்ன சாதிச்சுட்டு என்ன கல்யாணம் பண்ணீங்க?
ம். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம்
ஃபர்ஸ்ட் இவன் என்னோட வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணப்பவே நான் பிளாக் பண்ணியிருந்தேன்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
நானும் அதான் கேட்குறேன்.
அப்படியே கரெக்ட் பண்றதுக்காகவே நான் ஷூட்ல இவன் யாருன்னு எனக்கு தெரியாது, என் நம்பரை என்னையே கேட்காம குரூப்ல இருந்து எடுத்து எனக்கு போட்டோ அனுப்பிச்சு விட்டில.
தெரியாத பொண்ணுக்கா மெசேஜ் பண்ணேன். என் கூட ஹீரோயினே நடித்த பிள்ளைக்கு தானே மெசேஜ் அனுப்புனேன்.
சரி, எதுக்கு ஏன் போட்டோஸ் நீ குரூப்ல அனுப்பிச்சிருந்தா நான் எடுத்திருப்பேனே, நீ எதுக்கு?
ஏங்க நான் பண்ண மெசேஜ் எல்லாம் உங்க குடும்பமே உட்காந்து படித்து சிரித்து என்ஜாய் பண்ணாங்கங்க.
இல்ல இல்ல அஸ்வின், நீ வந்து இல்ல இல்ல ஓம் சார், குரூப்ல தான் என் நம்பர் இருந்துச்சு.
இல்லையா ஆமாவா? ஆ ஆமாம்.
குரூப்லேயே நம்மளோட போட்டோஸ் அனுப்பிச்சு விட்டுருந்தேன்னா நான் அப்படியே சேவ் பண்ணிருப்பேன்ல.
நீங்கள் தானே அண்ணா ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்க அப்படின்னியா?
போட்டோ சென்ட் பண்ணி நான் எனக்கு குரூப்ல சென்ட் பண்ணி விட்டா நான் இது சேவ் பண்ணிருப்பேன். எதுக்கு நீ வந்து என் வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ண?
ஏய் நான் ஒன்றும் எல்லார மாதிரி ரொம்ப கேவலமாலாம் இல்லை. சரி ஒரு பொண்ணோட ஃபோட்டோ பர்சனலாக இருக்கணும்னு சொல்லிட்டு சரி பர்சனலாக அனுப்பி விட்டேன்.
அன்னைக்கே நான் பிளாக் பண்ணியிருக்கணும். ஃபோட்டோ சேவ் பண்ணிட்டு thank you அண்ணான் அண்ணான் தான் அப்போ சொல்லிட்டு இருந்தேன்.
சொல்லு சொல்லு.
Thank you அண்ணான்னு சொல்லிட்டு நான் இது டெலிட் ஒன்று பிளாக் பண்ணி விட்டுருக்கணும்.
அதான் பாரு, ஏன் சாமி பண்ணல?
இப்போ ஆனவனா இவனை ஏதாவது இவன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்து பேசுனது எல்லாம் பண்ணதா. ஸோ அதனால நான் இவன்கிட்ட வந்து ஏதாவது கேட்டேன்னா, எதுக்கு இப்போ அதை பழசு பழசு இழுக்கிற, பழசு இழுக்கிறதுனால இப்போ உனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி என்னை கேட்டே இருப்பேன். இவனுக்கு என்ன பதில் சொல்ல முடியாது. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் வந்துட்டு பேசிட்டேன் அப்படின்னு தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை,
இன்னைக்கு என்ன சண்டை வந்துச்சு, அந்த வாட்ஸ்அப்ல எதுக்கு மெசேஜ் பண்ண அப்படின்னு நீங்க சண்டை வந்துச்சு.
நான் எப்படி தெரியுமா சொல்லுவேன்? ஆமாம், எதுக்கெல்லாம் சண்டை போடுற பாருங்க. நான் எப்போவோ பண்ண 3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண தப்பெல்லாம் இப்போ சொல்லி காட்டுவா.
நீங்க கேர்ள்ஸ்லாம் அப்படியான்னு சொல்லுங்க. எனக்கெல்லாம் பழசு பேசுறதுனா ரொம்ப பிடிக்கும். அஸ்வின் ஆனா திட்டிகிட்டே இருப்பாங்க.
இது எப்படின்னா, அவங்க சின்ன வயசுல 5வது படிக்கும்போதும் இந்த பசங்களாம் ஸ்கூலுக்கு போறாங்க, இந்த மாதிரி சைக்கிளில் போறாங்கல்ல, திடீர்னு இது எப்படியாவது ஞாபகம் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், அஸ்வின் நானு என் தங்கச்சி அப்படின்னு சொல்லி பழசா ஒன்று பேசுவா.
சரி சாமி, அது வந்து சொல்றேன் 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 ஒரே நிமிஷம்.
ஆனா இவன் பேசுறத மட்டும், இவன் வந்து டான்ஸ் கிளாஸ் போனேன் இதை பேசுறதா மட்டும் நான் வாயை திறந்துட்டு ஓகே அப்படியா இப்படியான்னு கேட்கணும்.
இல்லை இல்லை, நான் முழுசா சொல்றேன், அதை நல்லா கேட்டுக்க. நீ ஒரு தடவை சொன்னா ஏத்துக்கலாம். இவ எப்ப என்ன விஷயத்த சொன்னாலும் நான் என்னத்தம்மா சொல்லுவேன், 2,31,300 அந்த மாதிரி ஒவ்வொரு டைமும். ஏன்னா அத்தனை தடவை என்கிட்ட சொல்லியிருப்பா. அதனால நான் இவ என்ன சொன்னாலுமே 32,36,000 அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் இல்லை, அவங்க ஃபேமிலியில எல்லாருமே சொல்லுவாங்க.
இவன் ஃபேமிலி அதான் எல்லாருமே சொல்லுவான். இவன் என்கிட்ட மட்டும் சொல்ல மாட்டான். எங்க அப்பா ஏதாவது சொன்னாங்கன்னா 2,30,000 அப்படி சொல்லுவான். எங்க பாட்டி ஏதாவது சொன்னதே திருப்பி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்கள்ட்ட 25,000 அப்படி இப்படின்னு. ஆனா அவங்களுக்கு புரியாது.
இப்ப புரிஞ்சிடும்.
இப்ப புரிஞ்சிடும். தொடச்சிட்டே இல்லையா காரை?
நீ உட்காந்து நல்லா நியாயம் பேசுறல.
எனக்கே உடம்பு சரியில்லை, என்னை ஏன் அஸ்வின் கஷ்டப்படுத்துற?
அம்மாடி 32 லட்சத்தி.
ஸோ காரை வந்து ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணிட்டோம்.
இது கார்ல ஏதோ ஏதோ இன்னைக்கு போக மாட்டேங்க. நானும் தேய்ச்சி தேய்ச்சி தேய்ச்சி.
இது அந்த சக்கரை பழம் இருக்குல்ல, சக்கரை பழம் நான் துடைக்கும் போது பார்த்தேன்.
சக்கரை பழம் கரெக்டு. நானும் போமா போமா போமான்னு பார்க்குறேன்.
அதான் எல்லாமே ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சாச்சு. விட்டு பார் விட்டு உன்னை பார்த்துட்டே போறான்
ஒரு வழியா இதோ கார் உடஞ்சது சொல்லிட்டோம்ல.
சொல்லிட்டோம்.
இந்த கார் உடஞ்சி நம்பர் பிளேட் உள்ள போய் கிடக்கு. ஏத்தாடி ஏத்தான் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு
முடிஞ்சு எல்லாமே சுத்தமாக தொடச்சிட்டோம்.
ரொம்ப ஓவரெல்லாம் துடைக்க வேணாம். என்ன அப்புறம் எனக்கு தெரிஞ்சு மழை வரும்.
எப்படி வந்துடும் ஃபுல்லாக அந்த அந்த கருப்பாக இருக்கு பாருங்க மேகம், கண்டிப்பாக மேகம் வரும்.
மேகம் கருக்குது, மழை வரும் பாக்குது, வீசி அடி இது கார்.
ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோம், போதும். உள்ள ஃபுல்லாக காமிச்சிட்டுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் ஒருக்க காமிக்கிறேன். ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம்.
எல்லாத்துலயும் நீயும் அப்படியே உன்னையும் சேர்த்துக்கிற.
ஃபஸ்ட்டு
பார்க்கறவங்களுக்கு தெரியும் இவ்வளவு நேரம் அந்த பையன் பாவம் தொடச்சிக்கிட்டு இருக்கான், நீ என்ன பண்ணா
இல்லை இந்த கார் வந்த புதுசுல ரெண்டு பேரும் நான் கூட இல்லைன்னு வச்சுக்கோங்க, அஸ்வின் தொடச்சிக்கிட்டே இருப்பான். ஆனா இப்ப அப்படி இல்லை அஸ்வின்.
என்னம்மா? இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன், நானு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுன்னு சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. ஒரு மிடில் கிளாஸ் பையன் கஷ்டப்பட்டு ஒரு காரை ஒருத்தன் வாங்குறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆசையா இருக்கும். அப்போ அந்த புது காரை நான் தொடச்சி தொடச்சி, இப்படி மட்டும் இல்லை சார், சின்ன வயசுல நான் வாங்கின சைக்கிள் முதல் கொண்டு அது கவர்மெண்ட் சைக்கிளாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தொடச்சிட்டே இருப்பேன். ஏன்னா அது என் சைக்கிள். என் வண்டி அதே மாதிரி தான் வாங்கின புதுசுல க்ளீன் பண்ணி எதை
இல்ல உன் வண்டி ஒரு நாள் கூட தொடச்சு நான் பார்த்ததே இல்லை. இது வெப்சைட்டை
அதுதான் சொல்றேன்ல. இப்ப காருமே கொஞ்ச நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, தூக்கி போட்டுருவேன் போ அப்படின்னு.
ஏ ஆல்ரெடி நீ தூக்கி போட்டடா, எப்பயா தானே துடைக்கிற.
சரி இல்ல சொல்றேன், அந்த வாங்கின புதுசுல அப்படின்னு நீ சொல்றல, அது ஒரு ஆசை தானே.
அதான உண்மைதான். இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, எங்க அம்மாட்ட அடம் பிடிச்சி ஒரு எப்படி சொல்றது, ஒரு அமௌண்ட்டு நான் எடுக்க முடியாத அமௌண்ட்டுன்னு வச்சுக்கோவேன், அந்த அமௌண்ட்டில் நான் ட்ரெஸ் வேணும்.
ம்
எப்பவுமே ஒரு 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கணும், இந்த 2000 ரூபாய்க்கு அம்மா இந்த ட்ரெஸ் வேணுமா அப்படின்னு சொல்லி அதை ஃபங்க்ஷனுக்கு வாங்குவோம்.
ம்
வாங்கிட்டு அதை போட்டுட்டு அப்படியே கழட்டி வீட்டுக்குள்ளே சும்மா போட்டிருப்போம் இந்த குப்பை மாதிரி.
ம் ம்
அதுக்கு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, பாத்தியா ஒரு பொருள் கிடைக்கிற வரைக்கும் தான் அதோட அருமை, கிடைச்சிருச்சுன்னா நீங்களாம் இப்படிதான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்.
ம்.
அதுதான் எனக்கு இப்போ ஒவ்வொன்றிலையுமே அது தோணுது.
அதுதான், அது உங்கள் அம்மாவுக்கு நானும் உங்கள் அம்மாட்ட சொல்லணும் அதை. என்ன மாதிரி மாப்பிள்ளை, அதான் சொல்கிறேன், என்ன மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிற வரைக்கும் தான் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னாங்க.
உனக்கும் அது சொல்லணும்.
இப்போ நான் கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆனோடனே அவன் கிடக்குறாமா அப்படிங்கிறாங்க என்னையே.
இப்படிலாம் இல்லை, எங்க அம்மா இப்போ வரைக்கும் சொல்றேன்.
பார்த்துட்டு தானே இருக்கீங்க ஆண்டி?
இப்போ நானும் அஸ்வின் சண்டை போட்டாலே எங்க அப்பா என்னதான் திட்டுவாரு.
இதெல்லாம் காரணம் நீதான்,
இப்போ எங்க அம்மா நானும் அஸ்வின் சண்டை போட்டாலுமே எங்க அம்மா என்னதான் திட்டும்.
எல்லாம் காரணம் நீதான்.
இருந்தாலும் கண்ணை அடிச்சுட்டு அஸ்வினை ஒரு திட்டு திட்டும்.
ஆமாம், யா எப்படின்னா ஏன்ப்பா அப்படி பண்ற அப்படின்னு நான் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டேன், அவங்களே அப்படின்னுவாங்க.
எங்க அம்மா போன தடவை கூட வந்து, ஏம்மா அந்த பையனை போட்டு இப்படி பாடா படுத்துற.
நான் சேர்த்துக்க மாட்டியா?
பிட்டு இங்க வா, பிட்டு பிட்டு ஏய்
பார்த்து போ, பார்த்து போ, பார்த்து போ. டம்முன்னு ஒன்று அடிச்சா பார்க்கலாமே.
இங்க வா.
मामू के साथ खेलने जाओ, जाओ मामू के साथ खेलना जाओ, बोलो मामू को खेलने के लिए बॉल दे दो, तुम बैट दे दो, जाओ मामू के साथ खेलो जाओ।
அவன் விளையாட்டு சேர்த்துக்க மாட்டேன் நீ. வீட்டுக்கு வந்து பேட்டை திருடிட்டு போறேன் இரு.
अंकल एक मामू लेके चल जाएंगे, अश्विन मामू। हाँ तो।
பாத்தியா,
என்ன சொல்றா?
என் கூட கிரிக்கெட் விளையாடுனா விளையாட மாட்டேன்னு எடுத்துட்டு ஓடுறாப்புல.
ஸோ வந்து காரை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இனி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, கார்லையா
பால் எடுக்கும்போது மண்டையில டம்முன்னு முட்டிக்கிட்டோம். நானும் விட்டோம், நானும் விட்டுவோம்.
இப்போ வந்து நம்ம காரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். அந்த மேட்டை உதறணும், அப்புறம் வந்து தண்ணி வந்து ஊற்றணும் இதுக்குள்ளே.
ஆமாம், இது வந்து வாஷர் தண்ணி மட்டும் மினரல் வாட்டர் டக்குன்னு எடுத்து ஊற்றி விட்டுறலாம்.
அவ்வளோதான், இந்த வேலை மட்டும்தான் இருக்குது.
ஸோ நான் பேசினது கொஞ்சம் நிறைய ஃபன்னாக இருக்கும். சிலது வந்து உங்களுக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மன்னிச்சுங்க. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும். ஆனால் இவ்வளோ தான் நிறைய தடவை கலாய்ச்சி கலாய்ச்சி பேசுவேன், அவர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ரீசெண்டாக எஸ்,
பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில்.
பாய்.
பாய்.